பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி மீனா ரெண்டு பேருக்குமே பாண்டியன் கிட்ட இருந்து பயங்கரமான பிரச்சனை வந்துருச்சு. அவ்வளவுதான், என்ன பிரச்சனையுமே முடிஞ்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறப்ப கதிர்கிட்ட இருந்து ராஜிக்கும் செந்தில் கிட்ட இருந்து மீனாவுக்கும் தொடர்ச்சியா சண்டை வந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் கதிர் வந்து ராஜி கிட்ட, உனக்கு தான் பணம் தேவைன்னா எப்பயுமே நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இந்த வேலையெல்லாம் பார்த்த, எங்க அப்பாவுக்கு என்ன அவசியம் வேண்டி கிடக்கு உங்க அப்பா கிட்டே சித்தப்பா கிட்டையும் திட்டு வாங்குறதுக்கு, அவர் ஒன்னும் உங்க அப்பா மாதிரி பரம்பரை சொத்தை வச்சுக்கிட்டு வாழல, இப்ப வரைக்கும் அவர் சம்பாரிச்சது எல்லாமே அவரோட சொந்த காசுல சொந்த முயற்சியில உழைச்சு முன்னுக்கு வந்திருக்காரு. இப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு முன்ன வந்த எங்க அப்பாவை எப்படி உங்க அப்பா மரியாதை இல்லாம பேசலாம், அதுக்கு எல்லாமே காரணம் நீ தானே. இப்ப நீ டியூஷன் எடுக்க போன விஷயம் கூட உங்க சித்தப்பா பார்த்துட்டு வந்து சொல்லி எங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சு, அப்ப உங்க சித்தப்பாவும் பார்க்கலனா நீ ஏன் வாயை திறந்து உண்மையா சொல்லிருக்கவே மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை பிடிச்சு கதிர் பயங்கரமா திட்டுறாரு. நீ பண்றதுல எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல ராஜின்னு சொல்லிட்டு கதிர் ரொம்பவே ராஜி மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு. இன்னொரு பக்கம் மீனாவுமே வந்து நடந்ததுக்காக செந்தில் கிட்ட சாரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ என்னதான் சாரி சொன்னாலும் கண்டிப்பா என்னால ஏத்துக்க முடியாது, நீ பண்ணது மிகப்பெரிய துரோகம், அப்பாவை மத்தவங்க முன்னாடி அசிங்கப்பட வச்சுட்ட, நீ என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் என் மனசு கண்டிப்பா அதை ஏத்துக்காது, நீ எப்படி உண்மையா அப்பா கிட்ட இருந்து மறைக்கலாம், நீ இந்த குடும்பத்துல ஒரு பொண்ணு தானே, உனக்கு இதெல்லாம் தெரியாதான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பதான் மீனா வந்து செந்தில் கிட்ட, நீங்க மட்டும் உங்க அப்பாவுக்கு உண்மையாவா இருக்கீங்க, சரவணன் தங்கமேல் ஹனிமூன் போனப்ப காசு இல்லாம இருந்தப்ப நீங்களும் கதிர் சேர்ந்து தானே பணத்தை அனுப்பிச்சீங்க, அந்த விஷயத்தெல்லாம் அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா, அப்ப நீங்க மட்டும் உண்மையெல்லாம் மறைக்கிறீங்க, எதுக்காக மறைச்சீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே மறைச்சிருக்கீங்க, அதே மாதிரி தான் ராஜிக்கு ஒரு நல்லது பண்ணுங்கிறதுக்காக தான் நானும் இந்த உண்மையை மறைச்சேன், ஏற்கனவே ராஜி டியூஷன் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்பே வந்து மாமா விட மாட்டேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிட்டாரு, அதனாலதான் இந்த வாட்டி மாமா கிட்ட சொல்லாம ராஜியை தனியா ஸ்டார்ட் பண்ண சொன்னேன். அப்படி இருந்துமே கூட ராஜிக்கு மனசு கேட்காம எப்படியாவது மாமா கிட்ட சொல்லணும்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ராஜியா சொல்றதுக்கு முன்னாடி அவங்க சித்தப்பாக்கு தெரிஞ்சு இவ்வளவு தூரம் பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு நானும் ராஜி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு மீனா எவ்வளவோ புரிய வைக்க பாக்குறாங்க. ஆனா செந்தில்னால அதை சுத்தமா ஏத்துக்கவே முடியல. அதோட விடாம செந்தில் வந்து மீனா கிட்ட, இது எங்க அப்பா வீடு, எங்க அப்பா சொல்றதுதான் நானும் கேட்பேன், நீயும் எங்க அப்பா சொல்றதுதான் கேட்கணும், அவருக்கு நீ உண்மையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பிடிச்சு திட்டிட்டு பேசாம படுத்துறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியனுக்கு போன் பண்ற சரவணன் வந்து ஹனிமூன்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, நாங்க கிளம்ப போறோம்னு சொல்றாரு. சரிப்பா பார்த்து கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி பேசுறாரு. அப்பவே சரவணனுக்கு தெரிஞ்சிருது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு. என்னாச்சுன்னு கேக்குறாரு. பாண்டியன் உண்மையை மறைக்கிறப்ப கோமதி வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த நிலைமையில பாண்டியனை பாக்குற கோமதி வந்து இப்படி ராஜி உண்மையை மறைச்சதுக்காகவும் மீனா உண்மையை மறைச்சதுக்காகவும் இவ்வளவு கோவப்படுறாரு. ஆனா ராஜி கதிர் கல்யாண விஷயத்துல நம்ம எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிருக்கோம், இதெல்லாம் தெரிய வரப்ப நமக்கும் இதே தானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம குடும்பத்திலேயே சொல்லிடணும், அவங்களுக்காக இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணாம இருப்பாங்க, அப்பதான் பாண்டியனும் மன நிம்மதியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ஒரு முடிவு பண்ணி டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு போய் கதிர் தான் ராஜியை கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான், கதிர் தான் வந்து ராஜியோட நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா கதிர் உங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு துரோகமே பண்ண கிடையாது. உண்மையா சொல்ல போனா கதிர் வந்து ராஜிக்காக அவனோட வாழ்க்கையை தியாகம் தான் பண்ணிருக்கான். உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ராஜி விரும்பினது கண்ணனை தான். கண்ணன் தான் வந்து ராஜியோட நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிட்டான். ராஜி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறப்பதான் நான் ராஜி கிட்ட பேசி கதிரை சம்மதிக்க வச்சு எப்படியோ வற்புறுத்தி ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சேன். அதனாலதான் ராஜியுமே வந்துட்டு கதிர் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக டியூஷன் எடுக்க போச்சு. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. கதிர் தனக்காக அவன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்காங்கிறது தெரிஞ்சனாலதான் வந்து ராஜியுமே காலேஜுக்கு போயிட்டு வந்து கஷ்டத்தை பத்தி யோசிக்காம டியூஷன் எடுக்க போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என் வீட்டுக்காரர் பிடிச்சி இப்படி எல்லாரும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து மனசுல உள்ள பாரத்தெல்லாம் கொட்டி ஒட்டுமொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்கிற முத்துவேல் பயங்கரமா சாக்காயிடுறாரு.
சக்திவேல் உடனே சேர்ந்துக்கிட்டு அதெல்லாம் கிடையாது, இவங்க ஏதோ பொய் சொல்லி உன்னை ஏமாத்த பாக்குறாங்கன்னு, இவங்க ஃபுல்லா உங்களை நடிச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலை வந்து கோமதி சொல்றதை நம்பவே விட மாட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையா இழக்கிற கோமதி வந்து ராஜியும் கதிரையும் கூப்பிட்டு வந்து என்ன நடச்சுங்கிற உண்மையை வீட்டுக்கு முன்னாடி சொல்ல வச்சுறாங்க. அப்பதான் வந்து முத்துவேல் குடும்பத்துக்கு கதிர் மேல எந்த தப்புமே இல்லைங்கிற விஷயமே புரியுது. இத்தனை நாளா கதிரை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே, இதுக்காக பாண்டியன்கிட்டயும் போய் சண்டை போட்டிருக்கோம், பாண்டியன் குடும்பத்தையும் அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்கோம், கதிர் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கான், புரிஞ்சுக்காம எவ்வளவு தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு முத்துவேல் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைம் பார்த்து பாண்டியன் வீட்டுக்கு வரவும் கோமதி வந்து பயந்துகிட்டு முத்துவேல் வீட்டுல சண்டை போடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஒட்டுமொத்த உண்மையுமே தெரிஞ்சு முத்துவேல் வந்து பாண்டியன் குடும்பத்து மேல நல்ல அபிப்பிராயம் வர்றதை பாக்குற சக்திவேலுக்கு வந்து அது எதையுமே தாங்க முடியல. முத்துவேல் போய் பாண்டியன் குடும்பத்தோட சேர்ந்துருவாரோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு கோமதி சொல்றதெல்லாம் நம்பாதானே, அவங்க குடும்பம் ஆரம்பத்துல இருந்தே உண்மையவே பேச மாட்டாங்க, இது எல்லாமே பாண்டியனோட பிளானா தான் இருக்கும், இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேலை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காரு. முத்துவேலுமே வந்துட்டு கதிர்ராஜ் கல்யாணத்தை பத்தி உண்மையிலேயே என்னதான் நடச்சுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இதுக்கு மேல சக்திவேல் என்னதான் ட்ரை பண்ணாலும் முத்துவேல் வந்து பாண்டியன் குடும்பத்தோட சேர போறதை தடுக்கவே முடியாது. கூடிய சீக்கிரமே முத்துவேல் குடும்பமும் பாண்டியன் குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.